கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினாலும் கிருபைகள்னாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 2 Kings 20 chapter verse 5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். சோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களுடைய விண்ணப்பத்தை அப்பா கேட்டு விட்டாங்க. உங்களுடைய கண்ணீர் யாவையும் அப்பா இன்னைக்கு துடைக்க போறாங்க. சோத்திரம். இங்க யார் இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான்னா, எசேக்கியா என்கிற ஒரு ராஜா விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். முதலாம் வசனத்துல 20:1, 20 verse 1. அந்நாட்களே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தார். அந்த ராஜா மரணத்துக்கு ஏதுவாக இருந்தார். அப்போ ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி, பழைய ஏற்பாடுலயே பெரிய தீர்க்கதரிசி ஏசாயா வந்து சொல்றாரு, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துங்க, நீ மரிச்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு அநேக காரியங்கள் இந்த உலகத்தார் உங்களுக்கு முன்பாக சொல்லலாம். அவ்வளவுதான், நீ இனிமேல் உருப்படவே மாட்ட, இனி நீ விளங்கவே மாட்ட, சோத்திரம், இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்காது, அவ்வளவுதான், நீங்க ஒளிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்க மக்கள் சொல்லலாம். டாக்டர் கூட கைவிரிச்சு போகலாம், இனிமேலு ஒன்றும் செய்ய முடியாது, உங்க கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லலாம். அப்படி எந்தெந்த காரியங்கள் இனி முடியாதுன்னு சொல்லி உலகம் மனிதர்கள் சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா ஏசாயா ஒரு தீர்க்கதரிசியே சொல்றாரு. சோத்திரம். மனுஷங்க சொன்னா நடக்காம போகலாம், தீர்க்கதரிசி சொன்னா நடக்கும். சோத்திரம். அப்படி தீர்க்கதரிசி சொல்லியும் இங்க பாத்தீங்கன்னா 2ஆம் வசனத்துல எசேக்கியா என்ன செய்யறாரு? சோத்திரம். அதை தான் நாமளும் செய்ய வேண்டும். எசேக்கியா என்ன செய்யறார் அப்படின்னு பார்த்தா, அவர் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி. அல்லேலூயா. சோத்திரம். அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு, சொன்னா நிச்சயமா நடந்தே தீரும். அவர் உடனே இமிடியட்டா என்ன பண்ணாரு, அப்பாவை பார்த்தார். அல்லேலூயா. சோத்திரம். இன்னைக்கும் இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, எந்த மனுஷனையும் எந்த சொந்தக்காரங்களையும் எந்த யாரையும் என்ன பண்ணாதீங்க, நீங்க திரும்பி பார்க்கவே பார்க்காதீங்க. அப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ அக்காவையோ தங்கச்சியோ யாரையும் நீங்க திரும்பி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்பாவை நோக்கி பாருங்க, அப்பாவை பாருங்க. அப்பாவை பார்க்கும் பொழுது என்ன நடந்துச்சு தெரியுமா? சோத்திரம். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக உண்மையும் உத்தமமுமாய் நடந்து கொண்டு நலமானதை செய்தேன்னு சொல்றார். சோத்திரம். அவர் சொல்றார், நான் ஒரு பாவமும் செய்யல அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நம்மள நாமும் அலசி பார்க்க வேண்டும். அப்பாவுக்கு பிரியம் இல்லாம நம்ம ஏதாவது பாவம் செய்யறோமா?
இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது இதுதான் பாவம்னு நினைக்கிறாங்க. சோத்திரம். ஆனா வேதத்தின்படி தீய நோக்கம் பாவம். அடுத்தவங்களை பத்தி நம்ம தவறா நினைக்கிறதே பாவம். கோல் சொல்லுவது பாவம். இப்படி அநேக காரியங்கள் உண்டு. சோத்திரம். அப்படி ஏதாவது நம்மகிட்ட இருக்குன்னா இந்த நேரத்துல அப்பாட்ட சொல்லுங்க, அப்பா உங்க ரத்தத்தால் என்னை கழுவி பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் பரிசுத்தமாக்குவார். அடுத்து சொல்றாரு, சோத்திரம், விண்ணப்பம் பண்ணினான். இந்த விண்ணப்பத்தை அப்பா கேட்டுட்டு 4வது வசனத்துல என்ன பண்றாங்க, அந்த தீர்க்கதரிசி அந்த அரண்மனையை விட்டு பாதி தூரம் கூட போகல, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி. அல்லேலூயா. சோத்திரம். இங்க அப்பாவோட வார்த்தை தீர்க்கதரிசிக்கு உண்டாகிறது. இந்த வார்த்தை பைபிள்ல இருக்கிற அப்பாவோட வேதத்துல இருக்கிற எல்லா வார்த்தையும் அப்பா தான் என்ன பண்றாங்க, பரிசுத்த ஆவியான் மூலமா எழுதி வைத்திருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நாம விசுவாசிக்கணும். சோத்திரம். இங்க ஏசாயாக்கு வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இல்லாதது என்ன ஆகுது, உண்டாகுது. அதே போலதான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கலாம். இந்த வார்த்தையை சொல்லும் போது, அப்பாவோட வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். உண்டாகி அவன் திரும்பி போய் அப்பதான் சொல்றாரு 5ஆம் வசனத்துல, உன் விண்ணப்பத்தை அப்பா கேட்டாங்க, உன் கண்ணீரை கண்டாங்க, இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி சொல்றாங்க. சோத்திரம். இன்னைக்கும் அப்பா உங்க விண்ணப்பத்தை கேட்டாங்க, உங்க கண்ணீரை கண்டாங்க. இன்னைக்கே ஏசப்பா உங்களுக்கு குணப்படுத்த போகிறார். Not only physical healing, வெறுமனே சரீரத்துல சுகம் மாத்திரமல்ல, எந்தெந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவேறாம இருக்கிறதோ எல்லாவற்றையும் அப்பா நிறைவாக தருவாங்க. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. இங்க ஒரு அம்மா ஜெபம் பண்றாங்க. அப்போ அங்க இருக்கிற ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீ சமாதானத்தோட போ, நீ அப்பாட்ட கேட்ட விண்ணப்பத்தின்படியே உனக்கு நடக்கும். இன்னைக்கும் அப்பா உங்களுக்கு சொல்றாங்க, நீங்க அப்பா கிட்ட கேட்ட விண்ணப்பத்தின்படியே நடக்கும். அடுத்த வசனம், அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மா எப்படி இல்லையா, துக்க முகமாய் இருக்கவில்லை. இன்னைக்கும் நீங்க அப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணோடனே அப்பா அற்புதத்தை செய்ய போறாங்க. இனி துக்க முகமாய் நீங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சோத்திரம். இன்னைக்கு அநேகர் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருப்பாங்க, துக்க முகமாகவே இருப்பாங்க. எப்பொழுதும் அவங்களுக்கு ஒரு முறுமுறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். சோத்திரம். அப்பா சொல்றாங்க, நீங்க முறுமுறுக்கவே கூடாது. சோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்ததுனால எங்க போல, கானான் தேசத்துக்கு போகல. சோத்திரம். இது எப்படி ஆகும், அது எப்படி ஆகும்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கொண்டு முறுமுறுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்க அது போல என்ன பண்ணக்கூடாது, முறுமுறுக்கவே கூடாது. சங்கீதம் 37:4 சொல்றாங்க, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு. அப்பா கிட்ட எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம முறுமுறுத்துக்கிட்டே இருந்தா அவர் அற்புதத்தை செய்யவே மாட்டாங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருங்க. அப்பா உங்க இருதயத்தின் வேண்டுதலை உங்களுக்கு அருள் செய்ய போறாங்க. இப்பொழுது கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல நீங்க பேசியிருக்கீங்க. உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இதோ ஆம் ராஜா, நான் உனக்கு அற்புதத்தை செய்கிறேன் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த காலை நேரத்துல நீங்க அற்புதத்தை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய கண்கள்ல இருந்து வருகிற அந்த கண்ணீரை நீர் அறிந்திருக்கிறீர். அது என்ன பிரச்சனையினால வருகிறதோ அந்த பிரச்சனையை இன்று முற்றிலும் நீர் மாற்றி போடுகிறதுக்காக ஸ்தோத்திரம். அவர்களுடைய வேதனையை நீர் அறிந்திருக்கிறீர். உன் வேதனை நீங்கி சுகமா இரு என்று உம்முடைய வார்த்தையின்படி இன்னைக்கு அப்பா நீங்க உங்க பிள்ளைங்களை பார்த்து சொல்றீங்க, வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்த்து சொல்றீங்க, உன் வேதனை நீங்கி சுகமா இரு. டாக்டர்கள் சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லியிருக்கலாம். இங்கேயும் பார்த்தோன்னா ஒரு ஊழியக்காரரே சொல்றாங்க, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கப்படுத்துன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வார்த்தை உங்க காதுகளுக்கு வந்திருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து தான் அப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை குறித்து இன்னைக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ராஜாவுக்கு அப்பா சுகத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, 15 வருடத்தை கூட்டி கொடுத்தார். Thank you Jesus. இப்பொழுதும் யார் யாரெல்லாம் வேதனையோடு கூட, துக்கத்தோடு கூட, வருத்தத்தோடு கூட, வியாகுலத்தோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, அப்பா உங்களை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. Thank you Jesus. எல்லா துக்கங்கள் மாறும், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்ற வார்த்தையின்படி எல்லாவற்றையும் அப்பா மாத்துறாங்க. இன்னைக்கு சூழ்நிலைகள் தலைகீழாய் மாறுகிறது, கடன் பிரச்சனை மாறுகிறது. Thank you Lord. நான் அப்பாவை இத்தனை வருஷமா தேடுறேனே, எனக்கு ஒரு நன்மையே இல்லைன்னு நீங்க புலம்புகிறதை அப்பா அறிந்திருக்கிறார். அப்பா சொல்றாங்க, எஸ், அப்பா கொடுக்க போகிற ஆசீர்வாதம் நெடுநாளாய் காத்திருக்கிற இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வார்த்தையின்படி அப்பா ஜீவ விருட்சத்தை போல உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். Thank you Lord. இப்பொழுதே அவங்க எந்த எல்லையில சோர்வடைந்திருக்காங்களோ அந்த சோர்வை இப்பொழுது நீர் எடுத்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நொடியே நீங்க அற்புதத்தை செஞ்சிட்டீங்கப்பா. அவங்க இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரமப்பா அவர்களோடு கூட இருந்து அவங்க குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.